ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி எண்பத்தி ஓராவது நாளை எட்டியிருக்கிறது. அதில் ஒரு தனி பாலஸ்தீனம் கைகூடும் நிலையும் இஸ்ரேல் தோற்று ஓடும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத, அதில் இடம்பெற செய்தால் வீடியோ பெரிதாக போகும் என்பதனால் சில தகவல்கள். இதில் என்னென்னா, இப்போ இஸ்ரேலுக்கு பயங்கரமான ஆள் தட்டுப்பாடு. அதனால் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய, அதாவது ஆக்குப்பைடு பேலஸ்தீனில், ஆக்கிரமிக்கப்பட்ட பேலஸ்தீனுக்கு வெளியில் வாழக்கூடிய இளைஞர்களே வாருங்கள், எங்களை காப்பாற்றுங்கள், இங்கே பெரிய அளவில் ஆள் ஷார்ட்டேஜ் இருக்கு, அடித்து கொள்கிறான்னு ஒரு ஒப்பாரி. பிரான்ஸும் அமெரிக்காவும் ஹெல்ப் பண்ணும்னு எதிர்பார்க்குறான். ஆனால் பிரான்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுமா என்னன்னு நம்ம சொல்ல முடியல. அமெரிக்கா டக்குன்னு ஹெல்ப் பண்ணணும்னா அது சிரியாவில் இருக்கக்கூடிய ஃபோர்ஸையும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அதனுடைய படைகளையும் உடனே நகர்த்தணும். ஆனால் என்ன ஆகுதுன்னா, ஈராக்கில் இந்த பீப்புள்ஸ் மூமெண்ட் வந்து பயங்கரமான தாக்குதலை தாக்கி நேற்று அவர்கள் வெளியிலே போகணும், தப்பிச்சு அமெரிக்கா போயிட்டா போருங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. செப்டம்பரில் கம்ப்ளீட்டாக விட்ரா பண்ணிடணும்னு வாக்கு கொடுத்துருக்கான். சில ட்ரெயினர்ஸை வைப்போம்ன்றிருக்கான். ஆனால் ஈராக் அதையும் ஒத்துக்கலை. அதனால் ஈராக்கில் உள்ளவன் இஸ்ரேலுக்கு வந்து அங்கிருந்து காசாவுக்கு வந்து போராடுற நிலை இல்லை. அமெரிக்கா அமெரிக்கா ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள், சிரியா, இப்போ ரஷ்யா வந்து ஃபுல்லாக எல்லா இஸ்ரேலிய ப போஸ்டையும் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டான். அங்கே ஒரு பெரிய அடியை வாங்கி நெதன்யாகு திணறி போய் நிற்கிறான். இனி இதில் என்னன்னா, ஈராக்கில் இருந்த அமெரிக்க வெளியேற்றம் பெரிதாக பெரிய அச்சீவ்மெண்ட், மிகப்பெரிய விக்டரி என்று சொல்லப்படுகிறது. அது ஈராக்குடைய பிரசிடென்ட் என்ன சொன்னாராம், அது வந்து அது எங்களை பொறுத்த வரைக்கும் இண்டிபெண்டன்ஸ், விடுதலை, அமெரிக்காவினுடைய படைகளிலிருந்து விடுதலைன்னு சொன்னாராம். ஈரானில் அலி காமினி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இது வந்து எங்களுடைய விக்டரின்னு இருக்காரு. சுலைமான் காசிமி வந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எடுத்த முயற்சி இப்பொழுது வெற்றி தருகிறது. இது முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஈராக்கில் ஐஎஸ்ஐஎல்லை உருவாக்கி அங்கே விட்டுக்கிட்டு ஈராக்கை துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பன்னாட்டு ஒப்பந்தம், அதில் அமெரிக்க படைகள் அங்கே வந்து ஈராக்கை ஆக்கிரமிச்சுட்டு அதை அடித்து உடைக்கிறது தான் சுலைமான் காசிமி காசிம் அங்கே வந்தார். அவர் வந்து அடி நடத்திய தாக்குதலில் இவர்கள் பெரிய பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள். அவருடைய முயற்சிகள் தோற்று போகவில்லை என்பதை, சுலைமானியினுடைய முயற்சிகள் தோற்று போகவில்லை என்பதை இந்த தாக்கு இப்பொழுது அமெரிக்கா வெளியேற்றுகிறதை வெளியேறுவதை வைத்து பா சொல்ல வேண்டும். அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தால லர்ஜானி வந்து அமேரி இது ஈராக்குக்கும் லெபனானுக்கும் போனார் பாருங்க. லெபனானில் உள்நாட்டு குழப்பம் வரும், நான் வந்து கர்பலாவா நினச்சி இஸ்ரே லெபனான் இராணுவத்தை தாக்குவோம்னு ஹாசம் நயீம் அறிக்கை விட்ட உடனே இவன் ஓடி வந்துட்டான். யார்? டோம் பேரக், அமெரிக்காவினுடைய இப்போ சிறப்பு தூதுவர் வந்து நாங்கள் அதையெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் வந்து உள்நாட்டெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ணாதீங்க, இந்த இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கே விட்டுரும், அது லெபனானுடைய பிரச்சனை, எங்கள் பிரச்சனை இல்லைன்னு. இதுக்கு முன்னாடி எப்படி நீ ஒரு லெட்டரை எழுதி அதை தீர்மானமாக மாற்றி ஒரு டெட்லைனையும் கொடுத்து அவர்களை டிசாம் பண்ணணும்னு சொன்னேன். இப்போ ஒரே ஐடியா எல்லாத்தையும் கையை விட்டான். இது ஈரானுக்கு கிடைத்த இன்னொரு மகத்தான வெற்றி. அது அப்போ ஈராக்கில் ஒரு வெற்றி, லெபனானில் ஒரு வெற்றி. காசாக்கு கண்ணை பற்றிட்டு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல அடி நிமித்திருக்காங்க. இந்த ஆயுதங்களும் இவ்வளோ ஆள் ஆட்களே அங்கே உள்ளதுதான், ஆயுதங்கள் எப்படி வந்துன்னு தெரியலன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறான். பெரிய கிடியான் சாரியாட்டு தோ தோத்து கிடியான் காற்றை எடுத்துகிட்டு போனான், அதுவும் பய பயங்கரமாக அடி வாங்கிட்டு இப்போ இஸ்ரேலில் பயங்கரமாக பொருளாதார கெடுபடி. என்ன செய்யான்னு தெரியுமா? கிறிஸ்டியன் பேட்ரியாட்சிக்கு அக்கௌண்ட்ல இருந்த பணத்தை எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டான். எங்கே போய் கை வைக்கிறான் பாருங்க, கிறிஸ்தவர்களுடைய பணத்தை கை வைக்கிறான். அமெரிக்கா வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. அவ்வளவு அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணி முதல்ல ஒரே ஒரு கிறிஸ்தவ பாதிரியினுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணான். இப்போ எல்லா கிறிஸ்தவர்களோட அக்கௌண்ட்டையும் ஜெருசலம் சைடில் உள்ளவங்களோட அக்கௌண்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டான். இப்போ இஐ பிளானுன்னு ஒன்று கொண்டு வந்தா பாருங்க, இ ஒன்று பிளானு, அதுவும் பயங்கர தோல்வி. இப்படி தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் விரைவில் சரணடைந்தது மட்டும் இல்லை, இப்போ அது அழியவும் செய்யும் என்பதுதான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுடைய கருத்து. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.